ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரேபிட் ஃபார்மில் ஒரு சோகமான சம்பவம் நடந்து போச்சுங்க. ஆமாங்க, நேற்று உங்களுக்கு நான் ஒருத்த உடம்பு சரியில்லை மருந்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அவன் இன்னைக்கு காலையிலே இறந்து போயிட்டானுங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது பார்க்கவே. ஏன்னா ரெண்டு நாளாக அவன் எதுவும் சாப்பிடலை. நானும் வந்து கண்ணுக்குள்ளே எண்ணெய் ஊற்றிட்டு சரி எப்படியாவது பொழைக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மருந்து கொடுத்து அவனுக்கு என்னென்னமோ எல்லாம் வைத்தியம் பண்ணி பார்த்தேங்க. ஆனால் அவனை காப்பாற்றவே முடியலைங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் பெரிய அளவில் பெருசாயிட்டானுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்கவே. இந்த மாதிரி இழப்புகள் கொஞ்சம் ரேபிட் ஃபார்மில் இருக்கும். நானும் சரி மருந்து குடிச்சிருக்கு எப்படி சரியாயிரும் அப்படின்னு சொல்லி தான் இருந்தேங்க. பட் அவன் பார்க்கையில் இறந்து கிடக்குறானுங்க. ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. இந்த மாதிரி என்னதான் சில சமயத்தில் நம்ம மருந்துகள் எல்லாம் கொடுத்து ரேபிட்ஸை காப்பாற்றுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணாலும் சில சமயத்தில் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துடும். அது கஷ்டமாக தான் இருக்குதுங்க. ஏன்னா பெருசாயிட்டான் அவன். சின்னதாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரச்சனை இல்லைங்கிறத விட இவ்வளோ தூரம் அது கண்ணுக்குள்ளே பார்த்து வளர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. இந்த மாதிரி கண்டிப்பாக அது சில ரேபிட்ஸ் இந்த மாதிரி என்ன மருந்து கொடுத்தாலும் அது ஒர்க் ஆகாமல் போயிடுதுங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சரி, இனிமேல் இருக்கிற ரேபிட்ஸாவது நம்ம நல்லபடியாக கொஞ்சம் எப்படியாவது காப்பாற்றிக்கணும் அப்படின்னு பார்க்குறேங்க. ரொம்பவே சோகமாக தான் இருக்குது பார்க்குறக்கு. ஏன்னா பார்க்கவே அதெல்லாம் குழந்தைங்க மாதிரி இருக்குது ஃபேஸை பார்த்தா. இது வந்து திடீர்னு இந்த இழப்பு வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது ஃபார்மில். இனிமேல் இருக்கிறவங்களையெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கணுன்னு தான் இருக்குதுங்க. ஏன்னா நல்லபடியாக தான் பார்த்துட்ருக்கேன். அப்படி இருந்து சில சமயத்தில் ஏமாந்து போயிடுதுங்க. கொஞ்சம் இன்றைக்கி துயரமான சம்பவம் தான். நம்ம ஃபார்மில் வந்து அதிகமாக வந்து இந்த மாதிரி ஆகாது. ஏதோ ஒரு நாள் இந்த மாதிரி ஆகிடுதுங்க. மருந்து வந்து நானும் கரெக்டாக தான் கொடுத்துட்டே வர்றேன். அப்படி இருந்துமே எப்படியோ இந்த மாதிரி ஒரு ஏமாற்றம் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.